இதான் இந்த கொட்டை தான் ஃபஸ்ட்டு நம்ம நுங்கா சாப்பிட்டு இருப்போம். அந்த நுங்கு தான் இப்போ கொட்டையாயிடுச்சு. அதை சுற்றி நார் எல்லாம் இப்போ பழம் ஆயிடுச்சு. இந்த பழத்தையும் சுட்டு சாப்பிட்லாம்.
இது எவ்வளோ நாளில் வருதுங்க சார்?
இது 3 மாதத்தில் வந்துடும். இப்போ இந்த கொட்டையை போட்டோம்னா 3 மாதத்தில் கிழங்கா இருக்கும். இதான் பனங்கிழங்கா நம்ம சாப்பிட்றது. எல்லா மரத்துலேயும் கூட இந்த மரத்தில் வந்து வேஸ்ட் ஆகாத பொருள் எதுவுமே இல்லை.
இந்த பனங்கிழங்குலேருந்து பவுடர் பண்ணி சப்பாத்தி மாதிரி சாப்பிட்லான்றாங்க.
பாத்தி சாப்பிட்லாம், சுகர் கண்ட்ரோல் ஆகும்.
ம்.
இது மாதிரி வச்சுட்டு அடுத்தது மண் போடணும். இந்த இப்போ எல்லாத்தையும் ஒன்று எடுத்து வைக்கணும். சுட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த பனம்பழத்தை
ஆமாம், சுட்டு சாப்பிட்லாம். ஈவினிங் அது ஒரு வீடியோ போடு, எல்லாம் போடக்கூடாதா?
இது உங்களுக்கு தானே சார்? உங்களுடைய நீங்கள் சாப்பிட்றதுக்கு தான்.
நம்ம ஆமாம், நம்ம சாப்பிட்றது தான். நம்ம சொந்தக்காரங்க, நம்ம ஃப்ரெண்டுங்க எல்லாரும் சாப்பிட்றதுக்கோசம் நம்ம எவ்வளோ போடுறோம்.
இவ்வளோ பெரிய உயர்ந்த குணம் வச்சுருக்கீங்களே, நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் சார்.
ஆமாம், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நல்லது. நான் தான் இந்த உலகத்தில் வாழணும், நான் தான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கிற உலகத்தில் எல்லாரும் வாழணும்னு சொல்கிறீங்களே,
ஆமாம், எல்லாருக்கும் சேர்ந்தது தானே இந்த உலகம்.
அதுலேயே நிற்கிறீங்க இங்கே அங்கே.
எவ்வளோ விதை வச்சுருப்பீங்க சார்?
கிட்டத்தட்ட இப்போ ஒரு 400 விதை வச்சுக்குது.
ம்.
இன்னும் ஒரு 100 இந்த இடத்துல வச்சுட்டு இன்னும் இருக்குது, மரம் நிறைய இருக்குது, எடுத்து வைக்கணும்.
ம். சார் இந்த பவுடர் அரைச்சி வச்சுட்டா கெடாதுங்களா சீக்கிரத்தில்?
கெடாது கெடாது, அதெல்லாம் இல்லை. வெயிலில் நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அரைச்சிட்டுனா போதும்.
ஆ. ம்.
நம்ம சப்பாத்தி மாதிரி சுட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ம். இது ஃபுல்லாக வச்சுருக்கீங்களா அந்த?
ஆமாம், அந்த அந்த இடத்துலேருந்து வச்சுக்கிறோம். இன்னும் அது மூடலை.
ஆ.
இப்போ அதை போட்டு மண்ணு போட்டு மூடணும்.
ம்.
க்ளோஸ் எதுக்கு போட்டுக்கிறோன்னா, இங்கே இருக்கிற அது நம்ம இருங்கோ சின்ன சின்ன வண்டு தேளுலாம் இருக்கும் அந்த பனம் வாழத்தை, அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் எடுத்து உரிக்கணும்.
ஆ. ம். ம்.
அதுதான் க்ளோஸ் போட்டுருக்கேன்.
ஓ! சரி, சரிங்க.
வண்டு இருக்கும், புழுவெலாம் இருக்கும்.
ம்.
புழு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது புரோட்டீன், புழு புரோட்டீன்.
புழு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. தேள் பூரா. ஆ.
ஆனால் இந்த தேளு கீழுலாம் இருந்தால் தான் பிரச்சனை.
அதை அப்படியே எடுத்து சாப்பிடுவீங்க.
இந்த மழைக்கு அதுவும் உள்ளே போய் பூந்துக்கும்.
ம். ம்.
அதனால்.